வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபதோட விளிம்புல இருக்கிறோம். நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபது நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துள்ளது. எப்போவுமே நம்ம புத்தாண்டு வரப்போகுதுன்னு சில சுய சங்கல்பம் எடுத்துக்கொள்வோம். அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் அதை தொடர்வோம். அதுக்கப்புறம் அதை விட்டுருவோம். சில பேர் இருபத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் தொடருவாங்க. அதுக்கப்புறம் அதை செய்யாமல் விட்டுருவாங்க. ஆனால் இந்த தடவை இந்த ரெண்டாயிரத்தி இருபது நமக்கு கொடுத்த பாடத்தின்படி நம்ம சில சுய பிரகடனங்களை செய்து கொள்வோம். அது நமக்கான ஆரோக்கியத்தையும் நமக்கான ஆனந்தத்தையும் தரும். இப்போ முதலாவதாக நாம் அதிகாலை ஐந்து மணிக்கு எழுவதை நாம் ஒரு வழக்கமாக வைத்துக் கொள்வோம் அப்படின்னு ஒரு சுய பிரகடனம் எடுத்துக்கொள்ளலாம். அதிகாலை எழுவதால் ஏற்படும் நன்மைகள் நாம் எல்லோரும் நன்கு அறிவோம். அதிகாலை எழுவோம். அதற்கு முன்பு இரவு தூங்கும் போதே நமது அடுத்த நாளைக்குரிய அனைத்து விஷயங்களையும் திட்டமிட்டு படுக்க செல்லுவோம். அதன்படி நான் இரவு தூங்கும் பொழுது, தூங்க போகும் அந்த படுக்கையில் அமர்ந்திருக்கும் பொழுது அடுத்த நாளைக்குரிய திட்டமிட்டதை தொடர்ந்து நாம் அனைத்துக்கும் நன்றி சொல்லி படுக்க செல்லுவோம். நன்றி என்ற வார்த்தையோடு நமது படுக்கை ஆரம்பமாகட்டும். அதுபோல எழும்பொழுது நன்றி என்ற வார்த்தையோடு நமது முதல் நாள் தொடங்கட்டும். இந்த நன்றி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். நன்றி உணர்வு இருக்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கிற அத்தனை விஷயங்களும் நம்மை தானே தேடி வரும். அதுதான் பெரிய விஷயம். பிரபஞ்சத்திற்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நன்றி உணர்வும் சந்தோஷ உணர்வும் தான். எழும்பொழுதே முகத்தில் எப்பொழுதும் புன்னகையோடு எழுந்திருப்போம். அதை ஒரு சுய பிரகடனமா வச்சுக்கலாம். எந்திரிச்ச உடனே வீட்டில் இருக்கிற அத்தனை பேரை பார்த்தும் வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம். வாழ்க வளமுடன் சொல்லுவோம். இந்த வணக்கம் அப்படின்னு சொல்லும் போதே நல்லா கவனிச்சு பாருங்க, எங்க வணங்குறோம்னு பாருங்க. நம்மளுக்கு நம்மளே வணக்கம் சொல்லிக்கிறோம். அதை ஒரு சுய பிரகடனமா வச்சுக்கலாம். வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் தான் நம்ம வந்து வெறுப்பையும் கோபத்தையும் காமிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நல்லா யோசித்துக்கிடுவோம். எப்பொழுதெல்லாம் கோபம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அமைதியாகி விடுவோம். கோபத்தினாலே தான் நம்மளோட வார்த்தைகள் தடிக்குது. வார்த்தைகள் தடிக்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் பெரிதாகின்றது. அதனால் எப்பொழுதெல்லாம் கோபமும் வெறுப்பும் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அமைதியாக இருப்போம் என்ற ஒரு சுய பிரகடனத்தை எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக இந்த ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தின ஒரு விஷயம் நம்மளோட உடல் ஆரோக்கியம். நம்ம ஆரோக்கியமா இருந்தால் மட்டும்தான் மற்ற எந்த விஷயத்தையும் நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவோம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல நல்ல உணவை உட்கொள்ளுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கிடுவோம். நிறைய பழங்களையும் காய்கறிகளையும் நம்ம உணவுல சேர்த்துக்கிடுவோம். நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுப்போம்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுவோம். அதோட உடல் ஆரோக்கியத்தோட இந்த உயிரோட்டத்திற்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா, சில தியான பயிற்சிகளையும் சில உடற்பயிற்சிகள் சில யோகா பயிற்சிகளையும் அன்றாடம் மேற்கொள்ளுவோம் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை நம்ம இந்த புத்தாண்டுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதோட என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபது கற்றுக் கொடுத்த பாடம் தான் பொருளாதாரத்துல நம்ம வந்து ஒரு தன்னிறைவான ஒரு நிலைக்கு வரணும்னா பணத்தின் மீது தயவு செய்து அக்கறை கொள்வோம். எப்பவுமே சொல்லுவாங்க, முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும்பாங்க. நான் என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல செய்யற செலவு சமுதாயத்திற்காக இருக்கட்டும். உங்களுடைய வருமானம் எவ்வளவாக இருந்தாலும் பரவாயில்லை, அதில் பத்து சதவீதத்தை இந்த சமுதாயத்திற்கு என்று முதலில் எடுத்து வைத்து விடுவோம். யார் ஒருத்தவங்க சமுதாயத்திற்குன்னு ஒரு செயலை செய்ய வர்றாங்களோ அவங்களுக்கு இறைவனே முன் வந்து எல்லா உதவிகளையும் செய்வார் அப்படிங்கிறது நமக்கு வள்ளுவர் சொன்ன குறள்ல இருந்து நமக்கு நல்லா தெரியும். ஆயிரத்தி இருபத்தி மூணாவது குறள் எடுத்து பார்த்துக்கங்க. குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். அதனால சமுதாயத்திற்கு முதல் செலவு நம்ம வருமானத்துல, இப்போ உதாரணத்திற்கு பத்தாயிரம் நமது வருமானமா இருந்ததுன்னா அதுல பத்து சதவீதத்தை எடுத்து சமுதாயத்திற்கு ஏதோ ஒரு செலவுக்கு, ஒரு அன்னதானத்திற்கு, ஒரு கோயில்ல ஒரு செலவுக்கு, ஒரு கல்வி விஷயத்திற்கு, அரசு பள்ளிகள் எல்லாம் கழிவறைகள் சரியாக இல்லை, அது ஒரு பெரிய காரணமா இருக்கு, அதற்கான ஒரு உதவியா, ஒரு ஏழைக்கான திருமண உதவியா, ஏதோ ஏதோ ஒரு உதவி சமுதாயத்திற்கு, என்னை சார்ந்த இனத்திற்கு, இல்ல உறவுகளில் யாரெல்லாம் ஏழ்மையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு உறவுக்கு அந்த பத்து சதவீதத்தை நாம் வந்து முதல்ல எடுத்து கொடுத்துருவோம். ரெண்டாவது, நம்மளோட இதை வந்து சேமிப்புன்றது நமக்கு ஒவ்வொரு மாசமும் நமக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னு சேமிக்க ஆரம்பிப்போம் இந்த புத்தாண்டுல இருந்து. அதோட நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பயணங்களை மேற்கொள்ளுவோம். எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள், ரொம்ப செலவெல்லாம் வேண்டாம். ஒரு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம், நரசிங்கர் கோயிலுக்கு போகலாம். ஏதோ மாதத்தில் ஒரு வாத ஒரு குடும்பத்தோட ஒரு பயணம், நண்பர்களோடு ஒரு பயணம் அப்படின்னு சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்ளுவோம்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுவோம். அதோட நம்ம வந்து சக உயிர்களை நேசிப்போம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வச்சுக்கலாம். நன்றி உணர்வையும் சந்தோஷ உணர்வையும் நாம் அதிகப்படுத்த அதிகப்படுத்த இந்த பிரபஞ்சத்தோட நம்ம இயக்கமாகவும், பிரபஞ்சம் நமக்கு அள்ளி கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. நமக்கு நிறைய பாடங்களை கொடுத்து சென்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு நன்றி. இந்த சங்கல்பங்களில், இந்த சுய பிரட பிரகடனங்களில் ஏதாவது ஒரு நான்கையாவது நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வந்தோம் என்றால் நம்ம வாழ்க்கை நிச்சயமாக அக ஒளியும் புறவொளியும் அதிகமாக இருக்கும். நம்ம சக உயிர்களை நேசிப்போம், முகத்துல புன்னகையை வச்சுக்கிடுவோம், எல்லார்கிட்டையும் நல்லா பாராட்டுவோம், நிறைகளை தேடுவோம். எல்லா எல்லா உறவுகளிடமும் நண்பர்களிடமும் நிறைகளை பார்த்து கொண்டே போவோம். அவர்களது குறைகளை விட்டு நிறைகளை பார்த்து கொண்டு அவர்களை பாராட்டி கொண்டு சக உயிர்களை நேசிப்பவர்களாக, மகிழ்வித்து மகிழ்பவர்களாக மாறிக்கொள்ளுவோம். நம்மை நாம் சரி செய்து கொள்ளுவோம். நாம் எப்பொழுதும் பிறருக்கு அறிவுரை கூறுபவர்களாகவும் பிறருக்கு நன்மைகளை எடுத்து கூறுபவர்களாகவுமே இருக்கின்றோம். நமக்கு நம்ம என்ன செஞ்சுக்கிற போறோம், நமக்கான நன்மையை நாம் தேடிக்கொள்வோம் அப்படிங்கிறதா நம்மளோட முக்கியமான சங்கல்பமா வச்சுக்கலாம். அதனால ரெண்டாயிரத்தி இருபது மிகப்பெரிய நல்ல ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்தது. இனி வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நிச்சயமாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் அந்த பிரபஞ்ச பேராற்றல், அந்த பெரும் கருணை, பேரன்பு நிச்சயமாக எல்லா மங்களங்களையும் எல்லா ஆனந்தங்களையும் ஒவ்வொரு உயிருக்கும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் நன்றி, ஒவ்வொரு துளி நீருக்கும் நன்றி. நன்றி, வாழ்க வளமுடன்.